பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்னலாரின் அற்புதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த ஒருவர், அல்லாஹ்வின் தூதரே, மழை இல்லாத காரணத்தால் பிராணிகள் எல்லாம் செத்துவிட்டன என முறையிட்டார். உடனே கருணையை உருவான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இதன் காரணமாக தொடர்ந்து ஒரு வாரம் மழை ஒரு வாரம் வரை மழை பொழிந்தது. அதே நபர் மறு ஜும்ஆவில், அல்லாஹ்வின் தூதரே, மழை அதிகமானதால் வீடுகள் விழுந்துவிட்டன, பாதைகள் அடைபட்டு விட்டன, பிராணிகள் பிராணிகள் எல்லாம் செத்துவிட்டன என முறையிட்டார். உடனே நபி அவர்கள் மிம்பர் படி மீது ஏறி துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், குளங்கள், மலைகள், தாவரங்கள் வளரும் இடங்களில் இந்த மழையை பொழிய செய்வாயாக என துஆ செய்தார்கள். உடனே மதீனாவை சூழ்ந்திருந்த மேகக்கூட்டம் கலைந்து சென்றது. ஒரு ஃபரலை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அல்லாஹ் அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கின்றான், அவனே மரணிக்கவும் படியும் செய்கின்றான். அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு வேறு பாதுகாவலரும் இல்லை, உதவியாளரும் இல்லை. ஒரு சுன்னத்தை பற்றி மையத்தை கபரில் வைக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுவார்கள். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி ரசூலில்லாஹ். அல்லாஹ்வின் பெயராலும் அல்லாஹ்வின் தூதரின் வழிமுறைப்படியும் நாங்கள் அடக்கம் செய்கின்றோம். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மனிதனின் ஒவ்வொரு மூட்டுகளுக்கும் தினசரி தர்மம் செய்வது அவசியமாகும். இருவருக்கிடையில் நீதி வழங்குவதும் தர்மமாகும். ஒருவர் வாகனத்தில் ஏறுவதற்கும் அல்லது சாமான்களை ஏற்றுவதற்கும் உதவி செய்வதும் தர்மமாகும். நல்ல விஷயங்களை பிறருக்கு காட்டித் தருவதும் தர்மமாகும். தொழுகைக்காக செல்பவரின் ஒவ்வொரு எட்டும் தர்மமாகும். இடையூறு தரும் பொருட்களை பாதையிலிருந்து அகற்றுவதும் தர்மமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி நிச்சயமாக நிராகரிப்போருக்கு அந்நாளில் அவர்களுடைய செல்வங்களும் அவர்களுடைய குழந்தைகளும் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து எதையும் ஒருபொழுதும் தடுக்க இயலாது. இன்னும் அவர்கள்தான் நரக நெருப்பின் எரிபொருள் ஆவார்கள் என அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றார். உலகத்தை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு மரணம் வந்தே தீரும். நீங்கள் உறுதியான கோட்டைக்குள் இருந்தாலும் சரியே.
மறுமை பற்றி நான் எளிமையான, பயங்கரமான மற்றும் புழுக்கள் நிறைந்த வீடாவேன். நான் நெருப்பு குழியாவேன் அல்லது சோன பூங்காவாக ஆவேன் என்று மன்னரை தினசரி கூறுகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி அவர்களின் மருத்துவம். ஹதரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோயாளிகளுக்கு தல்பீனா செய்து கொடுக்க சொல்வார்கள். மேலும் தல்பீனா நோயாளியின் மனதை அமைதிப்படுத்துகின்றது, கவலையை மறகடி மறகடிக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: பார்லி அரிசியை இடித்து பால் சேர்த்து காய்ச்சி சுவைக்காக சிறிது தேன் கலந்து சாப்பிட வேண்டும். இதுவே தல்பீனா எனப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கூறியதாவது: அபூதரே, ஆணம் குழம்பு காய்ச்சும் பொழுது தமது அண்டை வீட்டாரை கவனித்து அதில் சிறிது தண்ணீரை அதிகப்படுத்தியேனும் அதிகப்படுத்தியேனும் அவர்களுக்கும் பங்கிட்டு கொடுங்கள்.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.